வணக்கம். இந்த ஜீவா சினிமால vidaamuyarchi படத்தினுடைய ஒரு பாடல். இந்த பாடல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த பேசுது. தமிழ் சினிமால என்னைக்குமே ஹீரோக்களுக்கு வந்து ரெண்டு விதமான பாடல்கள் இருக்கும் கமர்ஷியல் சினிமால. எப்படின்னா ஓப்பனிங் சாங், இந்த கல்ச்சர் வந்து 90களுக்கு பிறகு தொடங்கியது. இப்போ நீ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையில வந்து அந்த கொட்டை தூக்கி போட்டு ரஜினி அப்படி பிடிப்பாரு, வந்தேண்டா பால்காரன் அப்படிங்கிறது. அது ஒரு தத்துவ பாட்டு மாதிரி இருக்கும். மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க, அது இதுன்னு வரும். அந்த மாதிரி தத்துவமா வரும். இது ஒரு ஓப்பனிங். அதே படத்துல இன்னொரு ஒரு ஹைப் சாங் இருக்கும் ஹீரோக்கு. அது வந்து எப்படின்னா கதைக்குள்ள போய் கதையில ஹீரோ கீழே விழுந்ததுக்கு அப்புறம், இந்த விழுந்ததுக்கு அப்புறமும் நான் எந்திரிச்சு வருவேண்டா பாடுறா வந்து ஜெயிப்பேண்டா அப்படின்னு ரசிகனுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த பாடல் வரும்போது ரசிகனும் சேர்ந்து வைப்பாய் கத்துவான். ஓப்பனிங் சீன்ல வைப்பாய் கத்துறதுங்கிறது படம் வந்துருச்சு, தலைவர் படம் வந்துருச்சு, தலைவர் முகத்தை காமிச்சிட்டோங்கனால கத்துறது. அந்த நான் சொல்லக்கூடிய கதைக்கு நடுவுல ஒரு ஹைப் சாங் வரும். அது வந்து பயங்கர ஒரு ஆல்பமா இருக்கும், ஒரு என்தோ மாதிரி இருக்கும், என்தோ ஆல்பம் மாதிரி இருக்கும், உங்களை அது தூண்டி விடுற மாதிரியான ஆல்பம். அதுதான் வெற்றி நிச்சயம் இதுவே சத்தியம் என்று பாட்டு இருக்கு இல்லையா? அது நீங்க நல்லா ஒவ்வொரு வரியும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில முடியாதுன்னு சொல்லி கீழே விழுந்த ஒருத்தன் அந்த பாட்டை கேட்டானா, ச்சே முடியும்டா பாடுறா, எத்தனை எதிரிகள் எத்தனை துரோகிகள், பாடா நண்பனே எதிரியானாலும் பரவாயில்லடா, எனக்கு உழைப்பு இருக்குடா, நம்பிக்கை இருக்குடா, நேர்மை இருக்குடா, நான் ஜெயிப்பேன்டா அப்படிங்கிற அந்த துணியில வரக்கூடிய பாட்டா இருக்கும். அடே நண்பா உன்னை வெல்வேன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்லாம் இருக்குல்ல, அது வந்து ஹைப்பை தரும். இது ஒரு கான்செப்ட். இதே மாதிரி படையப்பாலே அப்படிதான், வாழ்க்கையில் ஆயிரம் தடைகள்லப்பா, தடைகளும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படிங்கிறது. வா, வீடு போய் சொத்து போய் எல்லாம் இழந்து சொந்தக்காரன் சித்தப்பா எல்லாரும் ஏமாத்துனதுக்கு அப்புறமும் மீண்டும் நீ சம்பாதிச்சு முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரே பாட்டில் வரக்கூடிய கான்செப்ட். ஒரு பக்கம் பார்த்தா லாஜிக் அது காமெடியா தான் இருக்கும், ஒரே பாட்டில் ஒருத்தர் பணக்காரர் ஆகிறாங்களான்னு. ஆனா இருந்தாலும் இந்த ஹீரோ இமேஜ் கமர்ஷியல் படங்கள்ல இந்த லாஜிக் பார்க்காம இந்த பாடலை ரசிச்சீங்கன்னா இது ஒரு விதமான தன்னம்பிக்கை பாடல்கள் தான். வாழ்க்கையில எந்த நிலையிலும் முன்னேறலாம், எந்த வயசுலையும் முன்னேறலாம், பிசினஸே இடிஞ்சு விழுந்தாலும் வீடே இடிஞ்சு விழுந்தாலும் இனிமே அவ்வளவுதான், அவனுக்கு சொந்தக்காரன் கிடையாது, எல்லாரும் எதிரி, நண்பர்கள் துரோகம் பண்ணிட்டான் அப்படி சொன்னதுக்கு பிறகும் நீ எந்திரிச்சு நிக்க முடியும், சாதிக்க முடியும், பெரிய ஆளாக முடியுங்கிற நம்பிக்கையை சராசரி மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு தருது. அந்த கான்செப்ட் தான் இந்த மாதிரி ரஜினி படங்களுடைய வெற்றி. இப்ப vidaamuyarchiயில பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா படத்துக்கு நடுவுல தான் வரும். அதை பத்திக்கிச்சு அந்த பாடல் வந்து அணுகுண்டே உன்ட்ட இருக்கு எந்திரிச்சு வா அப்படிங்கிற அந்த vidaamuyarchi அப்படிங்கிற அந்த பாடல் டோன் இருக்கு இல்லையா, அதோடைய ஒவ்வொரு வரிகளும் பார்த்தாலும் ஊர் உலகமே எனக்கு எதிரியானாலும் உன்னால முடியாதுன்னு சொன்னாலும் நீ எந்திரிச்சு நிக்கணும், உன்னால முடியும், அதற்கு பேரு தான் vidaamuyarchi அப்படிங்கிற மாதிரியான அந்த பாடல் ஹைப்ல வருது. கண்டிப்பா இது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்ல இந்த பாடல் வரி வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாடல்கள், இந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து தமிழ் சினிமா நிறைய பார்த்துருச்சு. ரசிகர்கள் இந்த மாதிரி பாடல்லாம் பார்த்துட்டாங்க. அதாவது போயிட்டே இருப்பான் ஹீரோ, டக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிரி ஜெயிச்சிருவான். அவன் பெரிய லெவலில் சொத்தை இழந்து பணத்தை இழந்து எல்லாரும் கைவிட்ட நிலையில அப்பாவே அனுப்பான், அப்ப நான் ஜெயிக்கிறேன் பார் அப்படிங்கிறது. வேற இல்ல, திருப்பி திருப்பி இது ரஜினி பட ஃபார்முலா தான். இனி நான் போறது சிங்கப்பாதையா பூப்பாதையா அப்படிங்கிறார்ல, எல்லாத்தையும் இழந்து நிக்கிறது அதே கான்செப்ட் தான். அண்ணாமலையில இருக்கிறது, படையப்பால இருக்கிறது, சிவாஜியில வர்றது, ஏன் அருணாச்சலத்துல கூட அந்த பாட்டு அப்படிதானே, சிங்கம் ஒன்று பூரப்பட்டது அந்த பாட்டு இருக்கு பாத்தீங்களா? அது எல்லாம் நான் எதிரிகள் பகை சூழ நிக்க கதாநாயகன் வந்து நான் வீறு நடை போட்டு நான் இப்படியா ஜெயிப்பேன் பார், எப்படி செலவழிச்சு நான் திருப்பி வருகிறேன் பாருங்கிற அதே டோன் தான். கில்லி படத்துல வரக்கூடிய அந்த ஜீப் சரி செய்யற பாடல் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஜீப் அப்படியே சிகரெட்டை வச்சுட்டு இது பண்ணு அர்ஜுனர் வில்லு, அது வந்து பயங்கர ஃபேமஸ். அந்த பாட்டு வந்து ஒரு படம் போயிட்டு இருக்க ஸ்பீடுக்கு அப்படியே நல்லா என்னது ஜுவாலையிலிருந்து நெருப்பு வந்துகிட்டு இருக்கும்போது மண்ணெண்ணெய் இன்னும் ஊத்துனா எப்படி எரியும், அந்த மாதிரி படத்தோட பரபரப்பையும் விறுவிறுப்பையும் சுறுசுறுப்பையும் கூட்டும் விதமாக அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். பாடல் ஒரு விதம் அமைச்ச விதம். ஒரு பையன் பொண்ணு போகும்போது ரொமான்ஸா தானே யோசிப்போம், கிடையாது. ஒரு பையனும் பொண்ணும் எப்படியா தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்லையும் அதையெல்லாம் மீறி இந்த கதாநாயகன் எவ்வளவு சாதுரியமா அதை கொண்டு போறான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கும் அந்த வரிகள் வரும். அந்த வரிகளை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிற பையன், ஐயோ இவ்வளோ சிலபஸ் இருக்கே, நம்ம எதுலையுமே ஒழுங்கா மார்க் வாங்கலையே, இது எப்படி படிச்சு இதுல நம்ம மார்க் வாங்க போறோம் அப்படின்னு யோசிக்கின்ற நிலையில் இருக்கா கூட அந்த அந்த பாட்டு அர்ஜுனர் வில்லு பாட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப் ஏறும். அதெல்லாம் உண்மையிலே பாடல் ஆசிரியர்களுக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அந்த வரிகள், அந்த மியூசிக்கை தீயா போடுறது. ஏன்னு கேட்டீங்கன்னா இசை இருக்கு பாருங்க, இந்த மியூசிக் வந்து இந்த இடத்துல ரசிகர்கள் டான்ஸ் ஆடணும்னு ஒரு இசையமைப்பாளர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த வரியை அந்த அதற்கென்ற ஒரு ராகத்தோடு அவங்க போட்டாலே போதும். இப்போ வேற ஒன்றும் இல்லை, மன்மதராசான்னு ஒரு பாட்டு இருக்கு. இப்போ அந்த பாட்டு அந்த அளவுக்கு ஃபேமஸ் கிடையாது. வந்த புதுசுல மன்மதராசா மன்மதராசாங்கிற அந்த ஹிட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு உரிமை மேல மாதிரி உங்களை வந்து ஆட வச்சது. ஆனா அந்த பாடல்ல எந்த ஒரு எந்தோவும் கிடையாது. அந்த பாட்டை கேட்டு எவனுக்கு வந்து வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. மன்மதராசா பாட்டை கேட்டேன்டா, நீ நான் மாற போறேன்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வெறி வராது. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களுடைய அண்ணாமலை பாடலோ, படையப்பா பாடலோ, கில்லி படத்துல வர பாடலை கேட்டால் ஒரு எந்தோ வரும். அந்த மாதிரியான எந்தோ எனக்கு வந்து இந்த vidaamuyarchiயினுடைய அஜித்தோட இந்த படத்துல பாடல்ல வந்து இருக்கு. அவர் ஏதோ ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்ல போயிருக்கு, அதுல ஒரு பின்னடைவு வருது, பரவாயில்ல vidaamuyarchiயோட இன்னும் அடிச்சு போட்டு அடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுல வந்து அந்த வரிகள் வருது. இது இந்த ட்ரெய்லர் அந்த பாடல்லையே அஜித்தோட மூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அஜித் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஆட்டிடியூட் வந்து தான் அவருடைய ஆட்டிடியூட். அவர் ரசிகர்களை அலப்பறை பண்ணுவாங்க, ஆனா அவர் வந்து அலப்பறை பண்ண மாட்டார், ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டார். ரொம்ப அசால்ட்டா சின்ன சின்ன ஸ்மைலு, நடக்கிறது, பார்க்கறது, வார்த்தையில் கூட ரொம்ப குறைவாக தான் பேசுவார். அதுதான் அந்த கான்செப்ட். அதுவும் இந்த படம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஜர்பைஜான் மாதிரியான ஒரு கான்செப்ட், ஒரு வெளிநாடு, ஒரு இங்கிலீஷ் மூவி, இந்த லுக்கை தான் அந்த படம் தரப்போகுது. இது ஆக்ஷன் படம் மட்டும் இல்லை, ரொமான்ஸ் இருக்கு, வித்தியாசமான லவ் இருக்கு, பேட்ட படத்துல ரஜினிகாந்த் சிம்ரன் மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அது வேற மாதிரியான மூவி நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாட்டு கண்டிப்பா இந்த படத்தினுடைய வேகத்தை இன்னும் கூட்டும் விதமாக இந்த பாடலும் இந்த பாடல் வரிகளும் வந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் vidaamuyarchiக்கான இமேஜ் இன்னும் கூடியிருக்கு. இந்த பாட்டு வந்து ஏதோ முக்கியமான சீன்ல ஹீரோ வந்து உத்வேகம் அடைகிறார், அந்த நேரத்துல அந்த பாட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட். இந்த மாதிரியான பாடல் கான்செப்டுங்கிறது கமர்ஷியல் சினிமாவில் ரெண்டாவது ஓப்பனிங் சாங் மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 90களுக்கு பிறகு இந்த ஓப்பனிங் சாங் கான்செப்ட்லேயே ரெண்டாவது ஓப்பனிங் சாங் கான்செப்டையும் ரஜினி தான் தொடங்கி வச்சாரு. அந்த ரஜினி, அந்த அண்ணாமலை, படையப்பா, சிவாஜி அந்த ஒரு கேரக்டர்ல இப்ப vidaamuyarchi வந்திருக்கு. இது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ரசிகர்களுக்கு நல்ல ஒரு விருந்தா ட்ரீட்டா அமையும்னு நினைக்கிறேன். தேட்டர்ல பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். இப்ப வந்து பாட்டெல்லாம் முழுசா போடுறாங்களான்னு தெரியல. இப்ப உள்ள ட்ரெண்ட் தெரியுமில்ல உங்களுக்கு, பாட்டெல்லாம் இப்ப நம்ம இந்த ட்ரெய்லர்ல தான் முழுசா பார்க்க முடியும். படம் வர்றதுக்கு முன்னாடி தான் அந்த பாட்டை முழுசா கேட்க முடியுது. படத்துல முழுசா போடுறது கிடையாது. முக்கியமான சீன், முக்கியமான காட்சியில் வரும்போது அந்த லைன் அப்படி போட்டு அப்படி ரெண்டு வரி போட்டு அதுதான் vidaamuyarchi அப்படிங்கிறது படம் முழுக்க லைட்டா பேக்ரவுண்ட்ல விட்டு போயிடுவாங்க. அது எப்படி கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. இந்த பாடல் வரியெல்லாம் பார்க்கும்போது ஒரே இதா ஒரே லென்த்தா அந்த முழு பாட்டையும் போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை விட்டு விட்டா போடுறாங்களா எப்படின்னு தெரியல. ஆனா என்னுடைய கெஸ் இந்த பாட்டு முழுசா வரும்னு நினைக்கிறேன். ஏதோ ப்ராஜெக்ட்டுக்கு அவர் எக்ஸசைஸ் பண்றது, யோசிக்கிறது, பிளான் பண்றது, ஸ்கெட்ச் பண்ணி தூக்குறது, இது எல்லாத்தையும் ஒரு 4 நிமிஷம் பாட்டை அப்படியே போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ படத்துக்கான ஹைப்பை ஏற்றும் விதமாக இந்த பாடலுடைய ட்ரெய்லர், இந்த பாடலுடைய வரிகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அது காரணம், பின்னணி என்ன, இந்த சினிமா பேக்ரவுண்ட் என்னங்கிறத நான் ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கேன். பார்ப்போம், இதுக்கு மேலே விரிவாக அந்த பாடல் வந்தவுடனே, படம் வந்தவுடனே நீங்களே அதை பற்றி பேசுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி சினிமா குறித்து வித்தியாசமான செய்திகள், பன்முகம் கொண்ட பார்வைகள், சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் சமூக தாக்கம் குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.